Bheeman உறவுகளுக்கு வணக்கம். அண்மையிலே கிடைச்ச ஒரு செய்தி, தமிழக வெற்றி கழகம் சார்பாக பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு இருபது லட்சம் ரூபாய் தொகை வந்து செலுத்தப்பட்டது, அதாவது கொடுக்கப்பட்டது அப்படின்னு. இந்த இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட்ட இந்த ஒரு நிகழ்வில் வந்து அரசியல் பேசவோ Vijay அவர்கள் செஞ்சது சரியா தவறா அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் பேசுறதுக்கு நான் இங்கே வரல. முக்கியமாக இந்த ஒரு காணொலி எதுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த தமிழக வெற்றி கழகம் அறிவித்த இந்த இருபது லட்சம் ரூபாய் இழப்பீடு என்பது குடும்பங்களுக்கு எவ்வளவு உதவியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தையும் நம்ம வந்து பேச வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி அந்த பணம் முழுமையாக வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டிருக்குமா, இல்லை ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லி குறைக்கப்பட்டிருக்குமா? அதாவது இப்போ லாட்ரி சீட்டில் நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னா டேக்ஸ் டிடிஎஸ் டேக்ஸ் டிடக்ஷன் சர்வீஸ்னு சொல்லியிருக்கும், அது வந்து ஏற்றுருவாங்க. அதே மாதிரி பல காரணங்கள் இருக்கும். அப்போது ஒரு பரிசு ஜெயிச்சோம் அப்படின்னா எவ்வளோ காசு குறைச்சி கொடுப்பாங்க அப்படிங்கிற பல விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி மதுரை மாநாட்டுக்கு செலவிடப்பட்ட ஒரு தொகைகள் இருக்கும் செய்யும், அதையும் நம்ம வந்து கொஞ்சம் அனுசரித்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த தொகையை பெற்ற பிறகு இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண குடும்பத்தினர் வந்து இது பயன்படுத்துறது மூலியமா உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு நிவாரணம் கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு சில கருத்துக்கள் மூலியமா தான் இந்த காணொலியை பேச வேண்டியதாக இருக்கு. முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் அறிவிச்ச அந்த இருபது லட்சம் ரூபாயை வந்து அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கு சொன்னாங்க, இன்னைக்கு தேதிக்கு அதை கொடுத்துட்டாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது தன்னுடைய உறவுகளை தன்னுடைய சொந்தங்களை இழந்து தவிக்கும் இந்த குடும்பத்திற்கு இந்த செய்தியும் ஒரு ஆறுதலாக இருக்கும். இந்த பணம் என்பது எந்த அளவுக்கு அவங்களுக்கு ஆறுதலாக இருக்கும் அப்படிங்கிறது வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும். இந்த இழப்பீடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா, கரூர் கூட்ட நெரிசலில் மரணித்தவர்களுக்கு மரணித்தவர்களுக்கு இருபது லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் அப்படிங்கிற கருத்து தான் வந்து கொடுத்த அந்த ஒரு இழப்பீடு. இது வந்து இந்த தொகை வந்து நம்ம பொதுவாக வந்து ஒரு கணக்கில் செலுத்தும் போது இது வந்து ஒரு என்ன மாதிரி ஒரு தொகையாக கருதப்படும் அப்படின்னா, ஒரு ரிலீஃப் ஃபண்ட், ஒரு நிவாரணத்துக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நிதி, எக்ஸ் கிராட்டியான்னு கூட சொல்லுவாங்க. அதாவது இந்த தொகை வந்து அவங்களுடைய இழப்புக்கு ஈடாக கொடுக்கக்கூடிய ஒரு தொகை. இப்போ சட்டத்தில் செக்ஷன் டென் பிபிசி, அதாவது டென் பிசி, அதாவது section ten of ten B C வருமான வரி சட்டப்படி இந்த தொகைக்கு வரி இல்லை, டிடிஎஸ் கழிப்பும் இல்லை, டேக்ஸ் டிடக்ஷன் சர்வீஸுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகை இருபது லட்சம் ரூபாய் கொடுக்கக்கூடிய தொகை வந்து முழுவதுமாக வங்கி கணக்காளருடைய கணக்கில் வந்து வரவு செய்யப்படும், ஒரு ரூபாய் கூட குறையாது. அதாவது இவங்க கொடுக்குற தொகை அப்படியே அவங்க வங்கி கணக்கில் வந்து வரவு செய்யப்பட்டிருக்கும். அப்போ அனைவருமேவும் தலா இருபது லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருப்பாங்க. ஒருவேளை இருபது லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணி குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில கண்டென்ட், ஒரு சில சூழ்நிலைகள், அதாவது அந்த கணக்குதாரர் அவருடைய அக்கௌண்ட்டுடைய பேலன்ஸ் நெகட்டிவ்ல இருந்துச்சு அப்படின்னா எவ்வளவு நெகட்டிவ்ல இருக்கோ அது காம்பன்சேட் ஆகி அந்த அக்கௌண்ட் அது ரிஃப்ளெக்ட் ஆகும். ஒன்று. இரண்டாவது, ஏதாவது செக் பவுன்ஸ் மாதிரியோ இல்லை கட்டப்படாத லோன்கள் இழுவையில் இருந்துச்சு நிலுவையில் இருந்துச்சு அப்படின்னா அந்த தொகையை காம்பன்சேட் பண்ணி அது அக்கௌண்ட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும். கிரெடிட் ஆகிறது இந்த அமௌண்ட் தான், பட் அவங்க நெகட்டிவ் பேலன்ஸ்ல இருந்தாங்க இல்லை கட்டப்படாத பேங்க் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா அது காம்பன்சேட் பண்ணப்படும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கண்டென்ட். மற்ற விதத்தில் அந்த இருபது லட்சம் ரூபாய் அப்படியே அவங்க கணக்குக்கு போய் சேர்ந்திருக்கும். தமிழக வெற்றி கழகம் சார்பாக இவங்க டெபாசிட் பண்ண அந்த ஒரு தொகை அப்படிங்கிறது வந்து அந்த ரிசீவருடைய பேங்க் அக்கௌண்ட் இருக்கு இல்லையா, அதில் ஏதாச்சும் லிமிடேஷன்ஸ் இருக்குமா, ஏதாச்சும் ஒரு சில காரணங்களால அந்த அமௌண்ட் கிரெடிட் ஆகாமல் போயிடுமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட்டோடைய பேசிக் சேவிங்ஸ் அக்கௌண்ட் சொல்லுவாங்க, அதாவது ஜன்தன் சேவிங்ஸ் அக்கௌண்ட். அந்த அக்கௌண்ட் வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு the highest லிமிட்னு பார்க்கும்போது ஒரு லட்ச ரூபாயிலேருந்து ஒன்றரை லட்சம் ரூபாய் மட்டுமே வந்து அவங்களுக்கு வந்து கிரெடிட் பண்ண முடியும். அப்படிங்கிறப்ப அவங்களுடைய அக்கௌண்ட் வந்து ஜன்தன் அக்கௌண்ட்டாக இருந்தது அப்படின்னா இருபது லட்சம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்டில் கிரெடிட் பண்ண முடியாது. சரி, இதுவேவும் ஒரு சேவிங்ஸ் அக்கௌண்ட், ஆனால் அந்த சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் கேஒய்சி ஃபார்ம் வந்து வேலிடேட் பண்ணி வெரிஃபை பண்ணி ஃபில் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அதில் எந்த விதமான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது, எந்த ஒரு அப்பர் லிமிட்டும் கிடையாது. எவ்வளவு பணம் வேணாலும் பார்த்தீங்க அப்படின்னா பரிவர்த்தனை வந்து செய்து கொள்ளலாம். அப்போ அவங்க இந்த இருபது லட்சம் ரூபாயை அவங்க அக்கௌண்ட்டுக்கு நேரடியாக வாங்கிக் கொள்ளலாம். இதுவேவும் மைனர் அக்கௌண்ட், அதாவது குழந்தைங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு இந்த அமௌண்ட் டெபாசிட் ஆச்சு அப்படின்னா அதில் வந்து லிமிட் இருக்குது. அந்த அந்த அக்கௌண்ட்டை வந்து மைனர் அக்கௌண்ட்டை வந்து மேஜர் அக்கௌண்ட்டை அப்கிரேட் பண்ண வேண்டியது இருக்கும். அப்படிங்கிற பட்சத்தில் அதுக்கு தகுந்த வழிமுறைகளை செய்து அந்த தொகையை வந்து அவங்க வாங்குற மாதிரி இருக்கும். அதனால குடும்பத்தில் இருக்கவங்ககிட்ட பேசி கட்சி சார்பாக அவங்க வந்து கேஒய்சி அப்டேட்டு இந்த மாதிரி அதுக்குரிய லிமிட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் ரிமூவ் பண்ண மாதிரி தான் அவங்க வந்து தொகையை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த கூட்டத்தில் இறந்த அனைவருக்குமே இந்த தொகை போய் சேர்ந்திருக்கும் அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். இன்னும் ஒரு கருத்து என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, முக்கியமாக எந்த மாதிரி இந்த தொகையை வந்து அவங்க அனுப்பிச்சிருப்பாங்க. அதாவது நம்ம ஃப்ரெண்டுக்கு அனுப்பும்போது நம்ம யூபிஐ மூலியமாக அனுப்புகிறோம் இல்லைங்களா, ரைட். அந்த யூபிஐ மூலமாக நம்ம ஒரு ஃபண்ட் அனுப்புகிறோம், அப்போது ஒரு லிமிட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேங்க்ல இருந்து ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம், நெஃப்ட்னு ஒரு ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி நிறைய மெத்தடாலஜிஸ் இருக்குது. ஸோ அது நம்ம செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நிறைய ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் மெத்தட்ஸ் இருக்குது. அதில் one of the fund transfer method வந்து பார்த்தீங்கன்னா R T G S, real time gross settlement. So இது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா அதிக தொகையான அமௌண்ட் இருக்கும்போது, இல்லை கவர்மெண்ட் வந்து ஒரு காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க, பெரிய தொகையாக இருக்குது அப்படின்னா ஆர்டிஜிஎஸ் வந்து பயன்படுத்துவாங்க. காம்பன்சேஷன் கொடுக்கும்பொழுது மினிமம் இரண்டு லட்சம் ரூபாயிலிருந்து எந்த லிமிடேஷனுமே இல்லாமல் ஆர்டிஜிஎஸ் மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா பணம் வந்து பரிவர்த்தனை செய்து கொள்ளலாம். இதுவே தமிழக வெற்றி கழகம் சார்பாக நெஃப்ட் மூலியமாக அவங்க ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தாங்க, அதாவது national electronic funds transfer. So இது மூலியமாக அவங்க பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இதுவும் ஆர்டிஜிஎஸ் மாதிரி தான், பட் லோவர் லிமிட்டும் கிடையாது, அப்பர் லிமிட்டும் கிடையாது. எவ்வளவு வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பட் முக்கியமாக நம்மளுடைய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா sometimes used if bulk transfers are scheduled. முக்கியமாக அந்த சேலரி கிரெடிட் பண்ணக்கூடிய ப்ராசஸாக இருக்கட்டும், பல்க் அனுப்பக்கூடிய அமௌண்ட்லாம் வந்து இதை பயன்படுத்துவாங்க. மூணாவது டிபிடி, அதாவது direct benefit transfer using P F M S அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் மூலியமா ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பண்ணலாம். அது இதை வந்து அந்த டிபிடி யார் பண்ணுவாங்க அப்படின்னா அஃபிஷியல் கவர்மெண்ட் காம்பன்சேஷன் மெத்தட். இப்போ அரசாங்கம் அறிவிச்ச அந்த பத்து லட்ச ரூபாய் நிதி இருக்கு இல்லையா, அது வந்து டிபிடி மூலிமா வந்து நடக்கணும் அப்படிங்கிறது தான். ஆர்டிஜிஎஸ், நெஃப்ட் இது ரெண்டும் வேலை செய்யாத காலகட்டங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா டிபிடி வந்து டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இது எப்படின்னா public financial management system. So அதை நான் சொன்னீங்கன்னா பிஎஃப்எம்எஸ்ன்னு சொல்லிட்டு அதன் மூலியமாக இந்த அமௌண்ட் வந்து கொடுக்கப்படும். மிகவும் வெளிப்படையான ஒரு தொகையை கொடுக்கக்கூடிய ஒரு சிஸ்டமாக இருக்கும். ஃபைனலாக ஒரு technique D D, demand draft use பண்ணுறது. ஜென்ரலாக இது வந்து ஒரு ஸ்லோவான ஒரு ப்ராசஸ் ப்ளஸ் மேனுவலான ஒரு ப்ராசஸ் அப்படிங்கிறதுனால ரொம்ப மாடர்ன் டெக்னாலஜிஸ் எல்லாம் டிமாண்ட் டிராஃப்டோ செக்கோ கொடுக்குறது வந்து இப்போதைக்கு இல்லை. பட் இருந்தாலும் ஆர்டிஜிஎஸ் செட்டில்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணப்பட்டிருக்கு. இப்போ கூட அண்மையில் வந்து ஒரு சில இழப்பீடுகளை சந்திச்சவங்களுக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு நிவாரண நிதி கொடுக்கும்போது அவருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் இந்த செக்கில் அமௌண்ட் இல்லை அப்படிங்கிற ஒரு செய்தியுமே வந்து வெளியே தெரிய வந்தது. அதனால் செக்குங்கிறது வந்து ரொம்ப அவுடேட்டட். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி எனக்கு தெரிஞ்சு நெஃப்ட் யூஸ் பண்ணி அவங்க ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். ஓகே, தென் இப்போது இந்த இருபது லட்ச ரூபாய் அமௌண்ட் வந்து அவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பெனிஃபிஷியலாக இருக்கும் அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கிறோம். எந்த அளவுக்கு அந்த பணத்தை ரிசீவ் பண்ணுறவங்க வந்து அந்த குடும்பம் வந்து ஒரு ரிலீவ் ஆயிருப்பாங்க அப்படின்னு நம்ம வந்து யோசிக்கலாம். இருக்கிறதே ஒரு பெரிய இழப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரிழப்பு தான். பட் அந்த ஒரு உயிரிழப்பு அப்படிங்கிறத வந்து இந்த பணத்தினால கண்டிப்பாக திருப்பி கொடுக்க முடியாது. பட் இருந்தாலும் அவர்கள் இருந்திருந்தாங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு அந்த குடும்பத்துக்கு ஆதரவாளராக இருந்திருப்பாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நிதியாக இருக்கும். ஸோ எமோஷனல் ரிலீஃப் அப்படின்னு வரும்போது மரணிச்சவங்களுடைய லைஃப்பை ரீப்ளேஸ் பண்ணி எமோஷனலாக பண்ணிட முடியுமானா அது ஒன்று மட்டும் பண்ண முடியாது. இந்த இருபது லட்ச ரூபா பணங்கிறது அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு குறிப்பிட்ட நாள் short term relief, financial ரிலீஃப்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். அவங்களோட ஃபேமிலியை ஸ்டெபிலைஸ் பண்ணுறதுக்கோ இல்லை வருமானத்தை வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்கோ இதுக்கு முன்னால் வாங்கி இந்த கடனை ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை அடைக்கிறதுக்கோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து பயன்படுத்திக்கலாம். ப்ளஸ் லாங் டேர்ம் செக்யூரிட்டி. இப்போது இந்த வாங்கின பணத்தை வந்து அவங்க உடனே செலவழிக்காமல் புத்திசாலித்தனமாக முதலீடு செஞ்சாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு பென்ஷன் மாதிரி வந்து அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து சொல்லலாம். இப்போ இதே ஃபேமிலியில் வந்து அந்த குடும்பத்தில் மரணிச்சவங்களுக்கு அவங்க செய்யக்கூடிய கடைசி சடங்குகள் அது வந்து இப்போ தோராயமாக ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு ஒரு லட்ச ரூபா வரைக்கும் முன்கூட்டியே அவங்க செலவழிச்சிருப்பாங்க. அந்த செலவை வந்து காம்பன்சேட் பண்ணுறதுக்கு வந்து இந்த தொகை வந்து ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நம்ம வந்து நம்பலாம். ரெண்டாவது, அவங்க கடன் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த கடனை திருப்பி கட்டுறதுக்கு, இப்போ மரணிச்சவங்க ஒரு லோன் வாங்கியிருப்பாங்க, அதை கட்டாமல் வந்திருப்பாங்க. ஒரு தங்க நகையை கொண்டு போய் ஒரு இடத்துல அடகு வச்சிருப்பாங்க, அதையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கட்டாமல் வந்திருப்பாங்க. அதை மீட்கிறதுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். மாதம் மாதம் கிடைக்கக்கூடிய ஒரு வருமானத்துக்கு இந்த அமௌண்ட் வந்து இப்போ தோராயமாக மரணிச்சவர் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் வருமானம் மாதம் மாதம் சம்பாதிக்கிறார் அப்படின்னா அவருக்கு இந்த இருபது லட்ச ரூபாய் பணம் அப்படிங்கிறது அவருடைய ஆறுல இருந்து எட்டு வருஷத்துடைய வருமானமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோராயமான ஒரு கணக்கு. இப்போ இதே இரண்டு லட்ச ரூபா தொகையை அவங்க வாங்கி சாரி இருபது லட்ச ரூபா தொகையை வாங்கி அவங்க ஃபிக்ஸட் டெபாசிட்ல இந்த பணத்தை முதலீடு செஞ்சிருந்தாங்கன்னா செய்தால் அவங்களுக்கு தோராயமாக ஒரு ஏழு சதவீதம் ரிட்டர்ன் ஒரு மாதத்துக்கு அவங்களுக்கு கிடைக்கும் போது மந்த்லி பேசிவ் இன்கமாக ஒரு பதினோராயிரத்துலேருந்து ஒரு பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இருபது லட்சம் ரூபாயை வந்து பண்ணலாம். இதை ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டெடியான ஒரு இன்கமும் இல்லை குழந்தைங்களுடைய படிப்புக்கு தேவையான செலவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இது பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ஒருவேளை ஒரு இதெல்லாம் வந்து நம்ம சொல்லக்கூடிய ஒரு கணக்கு, அந்த இருபது லட்ச ரூபாயை அவங்க எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, நிறைய சுச்சுவேஷன்ஸ் அண்ட் சினாரியோஸில் இந்த இருபது லட்ச ரூபா வந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனேவும் அவங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ், ரிலேட்டிவ்ஸ் இவங்கெல்லாம் அவங்க கூட கலந்து பேசி செஞ்சு அந்த பணத்தை திடீர்னு செலவு செய்ய வச்சிருவாங்க அப்படிங்கிறது ரியாலிட்டி. பணம் திடீர்னு மொத்தமாக வந்தோடனே அதை மேனேஜ் பண்ண தெரியாமல் இவங்களே பணம் வச்சிருக்கிறவங்களையும் இந்தப்பா நீ கொஞ்சம் வச்சுக்க, நீ கொஞ்சம் வச்சுக்க, சம்திங் லைக் அந்த மாதிரி நடக்கிறதுலாம் வாய்ப்பு இருக்குது. இப்போ யாராச்சும் முதலீட்டாளர்கள் வந்து இவங்களை சரியான முறையில் தொடர்பு கொண்டு இவங்களுக்கு வந்து சரியான முறையில் அவங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அமௌண்ட்டை கொடுத்து லைஃப் டைம் இன்கம் சோர்ஸை மாற்றினாங்கன்னா பரவாயில்ல. பட் இந்த இறந்தவர் வந்து அந்த முக்கியமான குடும்பத்துக்கு ஒரு வருமானம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார் அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தொகை அப்படிங்கிறது அவங்களுடைய சர்வைவலுக்கு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு ஃபண்ட் அப்படின்னு வந்து நம்ம வந்து சொல்லலாம். பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சப்போர்ட் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கடனை அடைச்சிருக்கலாம். அடுத்த ஐந்திலிருந்து ஏழு வருடங்களுக்கு அவங்களோட அடிப்படை குடும்ப செலவை வந்து அவங்க சமாளிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த பணம் என்பது உயிரிழந்தவர் இருந்திருந்தால் எந்த அளவுக்கு அவங்க வந்து அந்த குடும்பத்துக்கு நிதி பங்களிப்பு கொடுத்துருப்பாங்களோ அந்த அளவுக்கு ஓரளவுக்கு சமமாக இருக்குன்னு சொல்லலாம். இந்த ஒஸ்ட் கேஸ் என்ன நடக்கும், இந்த இருபது லட்ச ரூபாய் வாங்கின இடத்துல பார்த்தீங்கன்னா கவனம் இல்லாமல் அந்த பணத்தை வந்து செலவழிச்சு சுற்றி இருக்கிறவங்க எல்லாமே அந்த பணத்தை காலி பண்ண வாய்ப்பு இருக்குது. இப்போவும் அந்த ஃபேமிலி ஒரு லாங் டேர்ம் ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இல்லாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதுதான். ஸோ இந்த ஒரு நிவாரண நிதி அப்படிங்கிறது வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு இது ஒரு பெரிய இழப்பாக இருக்குமா, அதாவது நிதி நிலையில கட்சிக்கு வந்து இது ஒரு பெரிய இழப்பாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்குள்ள இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு வந்து தோராயமாக இருபது லட்சம் ரூபாய் அப்படின்னு பார்க்கும்பொழுது மொத்தம் வந்து நாற்பத்தி இரண்டு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கணக்கு. அப்போது அந்த நாற்பத்தி இரண்டு பேர்கள் மரணிச்சிருக்கிறாங்க அப்படின்னா என்ன மாதிரி நம்ம கணக்கு போட்டு பார்க்க முடியும்? நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு இரண்டு லட்சம் நம்ம வந்து கணக்கு போட்டு பார்க்கலாம். அப்படிங்கிறப்போ அந்த மொத்த தொகை அப்படிங்கிறப்போ ஒரு இருபது லட்ச ரூபா ஒரு ஆளுக்கு ஒரு ஒம்பது புள்ளி எட்டு கோடி அப்ராக்சிமேட்லி வந்து பார்த்திங்கன்னா வருது. ஓ நைன் பாயிண்ட் எயிட் க்ரோர்ஸ். அப்போது தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு ஒம்பது புள்ளி எட்டு கோடி ரூபாய் நிவாரண நிதியாக கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது வந்து அவங்களுக்கு ஒரு பின்னடைவா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்னுடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ பெரிய கடலில் ஒரு நூறு லிட்டர் நல்ல தண்ணி கலந்தா கடலில் இருக்கக்கூடிய உப்பு குறைஞ்சிருமான்னு கேட்டால் கிடையாது இல்லையா? அதே மாதிரி Vijay அவர்கள் இருக்கக்கூடிய நிதி நிலவரத்தை வச்சு நம்ம பார்க்கும் பொழுது, அவங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தை வச்சு பார்க்கும்போது இந்த ஒம்பது புள்ளி எட்டு கோடிங்கிறது தோராயமாக நம்ம வந்து ஒரு பத்து கோடின்னு சொல்லலாம். அப்போ இந்த செலவை வந்து அவங்க எந்த நோக்கத்தை பார்த்துருப்பாங்க அப்படின்னா, நம்ம வந்து இன்னொரு மாநாடு நடத்திருந்தா எவ்வளோ செலவாக இருக்குமோ அந்த செலவு தான் இங்கே நடந்திருக்கு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். அப்போ தோராயமாக Vijay அவர்கள் வந்து விக்கிரவாண்டி மாநாடு நடத்தினாரு, மதுரையில் வந்து பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்தினாரு. ஸோ இதெல்லாம் நடத்தும் பொழுது தோராயமாக அவங்களுக்கு வந்து எவ்வளவு செலவு ஆயிருக்கும்? முக்கியமாக நம்ம மதுரையோட மாநாடு எடுத்தீங்கன்னா அவங்க பட்ஜெட் ஓரியன்டாக போயிருந்தாங்கன்னா ஒரு மூணுலேருந்து ஒரு ஆறு கோடி ரூபா வரைக்கும் அவங்களுக்கு செலவாயிருக்கும். இதுவே கொஞ்சம் பட்ஜெட் ஓரியன்டாக போகாமல் ஒரு மீடியம் எக்ஸ்பென்ஸ் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஒரு எட்டுலேருந்து ஒரு பதினஞ்சு கோடி அப்படின்றத நம்ம தோராயமாக சொல்லலாம். பட் இதுவேவும் எது எடுத்தாலும் ஒரு பிரீமியம் ஸ்டாண்டர்ட் ஹை குவாலிட்டி அந்த மாதிரி போயிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு இருபதுலேருந்து நாற்பது கோடி வரைக்கும் தோராயமாக செலவாயிருக்கும் நம்ம வந்து கணக்கு வைக்கணும். நான் சொல்றது வந்து மதுரை மாநாடுக்கு மட்டும். அப்படிங்கிறப்போ இந்த இழப்புக்காக தமிழக வெற்றி கழகம் கொடுக்கும் இந்த ஒரு நிவாரண நிதி என்பது ஒரு மாநாட்டுக்கு ஆகக்கூடிய ஒரு செலவு என்று அவர்கள் கணக்கில் வைத்துக் கொள்வார்கள். ஸோ இதனால் அவங்களுக்கு நிதி நிலையில ஒரு பின்னடைவு ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அதிகபட்சம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா இதே சம்பளத்தை கூட அவங்களுடைய பொலிட்டிக்கல் அட்வைசர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஜான் ஆரோக்கியஸ் அந்த மாதிரி ஒரு ஆட்கள், அவங்களுக்கு இவங்க சம்பளமாக கூட கொடுக்கலாம். அதனால வந்து தமிழக வெற்றி கழகம்ங்கிற ஒரு கட்சிக்கு இவ்வளோ பெரிய நிதி இழப்பு அப்படிங்கிறது வந்து ஒரு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறது மட்டும் நமக்கு ரொம்ப தெளிவாக தெரிகிறது. ஸோ முழுக்க முழுக்க இந்த காணொலியை பற்றி நான் பேசும்போது இந்த பணம் எப்படி போய் மக்களுக்கு சேர்ந்திருக்கும், அவங்களுக்கு எப்படி ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் மனசில் வச்சு தான் முழுக்க முழுக்க உருவாக்கப்பட்டது. இதில் எந்த விதமான அரசியல் உள்நோக்கத்தோடும் நான் பேசவில்லை என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிதியை கிடைத்த அனைத்து குடும்பங்களும் அவங்களுடைய சோக நிலையிலிருந்து மீண்டு இயல்பு நிலைக்கு திரும்பி அவர்களுடைய வாழ்க்கையை தொடங்க வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய சிந்தனையும் கூட. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தெரிவிங்க. மற்றும் இன்னொரு காணொலியில் நாம் சந்திக்கலாம். நன்றி.